உலகம் யாவையும் தாமுளாக்களும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா, அழகிலா விளையாட்டுடையார் யார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எல்லாம் வல்ல கம்பநாட்டானுடைய திருவடிகளை வணங்கி உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஜெயா தொலைக்காட்சியினுடைய அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்ப நிகழ்வில் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடும் தயாரிப்பு குழுவோடும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, இந்த பாரத தேசத்தில் இன்றைக்கு நாடு முழுவதும் உச்சரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் ராம மந்திரம். எங்கு நோக்கினும் ராமா ராமா என்கின்ற அந்த ஒற்றை மந்திரம் விண்ணையே பிளந்து கொண்டிருக்கிறது. காரணம், நம்முடைய பாரத தேசம் ஒரு ஆன்மீக பூமி என்பதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பறைசாற்றி வருகின்றோம். நம்முடைய ஜெயா தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்திற்கு எப்பொழுதுமே முன்னுரிமை கொடுத்து, அது கோவில் குடமுழுக்காக இருக்கலாம், சைவ சமயத்தினுடைய நெறிமுறைகளாக இருக்கலாம், திருவண்ணாமலை தீபமாக இருக்கலாம், மகர ஜோதியாக இருக்கலாம், அல்லது சூர சம்ஹாரமாக இருக்கலாம், எதையும் உங்கள் கண்முன்னே படைப்பதிலே நாங்கள் பெருமையடைகின்றோம். அந்த வகையிலே மதம், இனம், மொழி இவற்றையெல்லாம் கடந்து இன்றைக்கு ஒன்று பெற்று நிற்கக்கூடிய பாரத தேசம் ஒற்றுமையின் அடையாளமாக, வேற்றுமையில் ஒற்றுமையாக அயோத்தியில் நடைபெறக்கூடிய ராமனை கொண்டாடும் விதமாக இன்றிலிருந்து சில தினங்களுக்கு ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற வகையில் காப்பியத்தின் கதாநாயகனாக இருக்கக்கூடிய ராமனை நம்முடைய தமிழில் படைத்து காட்டிய கம்பனினுடைய வழி நின்று ராமகாதையை உங்களுக்காக தொடர்ந்து சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றோம். பொதுவாகவே நம்முடைய ஜெயா தொலைக்காட்சியினுடைய நோக்கம், வேளுக்குடி போன்றவர்கள், துஷ்யந்த் ஸ்ரீதர் போன்றவர்கள், ஊவே வெங்கடேஷ் போன்றவர்கள், தாமல் போன்றவர்களெல்லாம் ஆழங்கால் பட்டு, இன்னும் சொல்லப்போனால் அந்த சம்பிரதாய மரபுகள் மாறாமல் ராமனை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகை என்று ஒன்று உண்டு. ஆனால் நம்முடைய நோக்கம் சாதாரண ஒரு கிராமத்து பாமரனுக்கும் இந்த நடையில் நின்றுயர் நாயகன் இந்த காகுத்தினுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த வகையில் அந்த நீலமேனியனை, கார்மேக வண்ணனை, பல்வேறு படைப்புகளில் பிறந்த அவன் ராம அவதாரத்தில் நீலமேனியனாக இருந்த அந்த ராமனினுடைய சிறப்பை இன்றிலிருந்து சில தினங்கள் ராமனை கொண்டாடுவோம் என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலில் நான் கம்பனினுடைய வாழ்த்து பாடலோடு தொடங்கினேன். அன்புக்குரிய ஆன்மீக அன்பர்களே, ராமாயணத்தை பொறுத்தவரை வால்மீகி வடமொழியில் எழுதியிருக்கின்றார், துளசிதாசரும் எழுதியிருக்கின்றார். ஆனால் நமக்கு எடுத்து இயம்புகின்ற வகை பத்தாயிரம் பாட்டை சத்தாகத் தந்தவன் கவிச்சக்கரவர்த்தி கம்பன். அதனால்தான் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்கள். அப்பேற்பட்ட கம்பன் காப்பியத்தின் கதாநாயகனாக ராமனை படைத்து அவனுடைய பெருமையை பேச வந்தான். அந்த கம்பனை ஆதரித்தது சடையப்ப வள்ளல். இந்த கம்ப ராமாயணம் என்கின்ற இந்த காதை அரங்கேற்றிய மண்டபம் என்று ராப்பத்து பகல்பத்து பார்த்து பூலோக வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்து அரங்கன் சன்னதியிலே ஒரு மண்டபமே ராமாயண மண்டபம் என்று ஒன்று உண்டு. இப்படி பாரம்பரிய சிறப்பாலும் பண்பாட்டு நெறியாலும் சிறந்த இந்த தமிழகத்தில் ராமனுடைய புகழை நாம் அறிந்து புரிந்து தெரிந்து அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்ல வேண்டியது நம்முடைய கடமை என்கின்ற வகையில் கம்பன் வழி நின்று காப்பியத்தின் நெறிமாறாமல் நாம் ராமனுடைய சிறப்பை பார்க்கப் போகின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில். பொதுவாக இன்றைக்கு ஒரு முன்னோட்டமாக நாம் ராமனை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அவதாரம் என்றால் என்ன? மேலிருந்து கீழே வருவது அவதாரம், கீழிருந்து மேலே போவது பவதாரம். மீண்டும் சொல்கின்றேன், அவதாரம் என்பது மேலிருந்து கீழ் வருவது, பவதாரம் என்பது கீழிருந்து மேலே போவது. விண்ணுலகத்தில் கடவுளாக இருந்தவன் அந்த அற்புதமான ராமச்சந்திரமூர்த்தி மனிதனாக தோன்றி நடையில் நின்றுயர் நாயகனாக செயற்கரிய செய்கை செய்து எப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்ததனால் இறைநிலைக்கு உயர்ந்து கொண்டாடப்பட்டான். வள்ளுவன் வழி நின்று தமிழ் சமூகத்தில் சொல்ல வேண்டுமென்றால் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஒரு மனிதன் தெய்வ நிலைக்கு உயர்ந்து போற்றப்படுவதற்கு காரணம் அவனுடைய நடத்தை, செய்கை, அறம் சார்ந்த விஷயம் என்பதுதான் இந்த காப்பிய கதாநாயகன் ராமனினுடைய நோக்கம். ஆனால் கம்பன் அவையடக்கத்தோடு ராமனை சொல்கின்றான். அந்த ராமபிரானுடைய பெருமை, அவனுடைய புகழ் என்பது பாற்கடலை போல பரந்து விரிந்தது. ஆனால் அதை பூனை நக்கி உண்பதைப் போல என்னால் சிறிய அளவுதான் கைக்குள்ளே அடக்கி கொடுக்க முடிந்தது என்று பத்தாயிரம் பாட்டை தந்த கம்பன் சொல்கின்றான். இந்த கம்பன் கண்ட ராமனை நாம் ஏன் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், தமிழ் சமூகத்திற்கு எதற்கும் ஆதார புருஷனாக இருந்தவன் பாட்டுக்கோர் புலவன் கணநாதன், பராசக்தியினுடைய மைந்தன் பாரதி. அந்த பராசக்தி மைந்தன் பாரதி எழுதுகின்றான், மறந்துவிடக்கூடாது, யாமறிந்த புலவனிலே கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை படைத்த வள்ளுவனை நடுவில் வைத்து தமிழ் காப்பியம் படைத்த இளங்கோவை மூன்றாவதிலே வைத்து கம்பனை முதலிடத்திற்கு வைத்ததன் நோக்கம் அவன் கவிக்கெல்லாம் அரசனாக சக்கரவர்த்தியாக பாரதியின் உள்ளத்தை தொட்டிருக்கின்றான். இன்னொரு வரி எழுதுகின்றான், கல்வி சிறந்த தமிழ்நாடு. ஒரு கேள்விக்குறி, ஏன்? புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. அந்த கம்பனினுடைய பிறப்பால் இந்த தமிழ் சமூகம் எப்படி உயர்ந்து நிற்கிறதோ அதுபோல ராமபிரான் என்கின்ற ஒற்றை மனிதரால் நம்முடைய பாரத தேசம் உயர்ந்து நிற்கின்றது. பாரத தேசத்தினுடைய இரு கண்ணாக பாவிக்கப்படுவது பாரதமும் மகாபாரதமும். பாரதம் என்பது உங்களுக்கு தெரியும், அதுதான் அற்புதமான மகாபாரதம். இன்னொன்று ராமாயணம். இந்த இரண்டும் இரண்டு விழிகளைப் போன்று. எனவே அந்த ராம காதையில் கம்பன் காட்டிய நெறியில் நின்று ராமனுடைய அவதார சிறப்பை, அவனுடைய சகோதர பாசத்தை, தாய் தந்தை வாஞ்சையை, குரு பக்தியை, பெண்ணின் மேன்மையை, போரின் அறத்தை, இப்படி பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து நாளைய பகுதிகளில் பார்க்க இருக்கின்றோம். ஜெய்ராம் சீதாராம். ராமனை கொண்டாடுவோம். நாளை தொடரும்.